ஒன்று குறுந்தியர் பதினாறாம் அதிகாரம் பரிசுத்த வான்களுக்காக சேர்க்கப்படும் தர்ம பணத்தை குறித்து நான் கலாத்தியா நாட்டு சபைகளுக்கு பண்ணின திட்டத்தின்படியே நீங்களும் செய்யுங்கள் நான் வந்திருக்கும்போது பணம் சேர்க்குதல் இராதபடிக்கு உங்களில் அவனவன் வாரத்தின் முதல் நாள் தோறும் தன் தன் வரவுக்கு தக்கதாக எதையாகிலும் தன்னிடத்திலே சேர்த்து வைக்க கடவன் நான் வரும்போது உங்கள் உபகாரத்தை எருசிலிமுக்கு கொண்டு போகும்படிக்கு நீங்கள் தகுதியுள்ளவர்களாக குறிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களிடத்தில் நிருபங்களை கொடுத்து அவர்களை அனுப்புவேன் நானும் போகத்தக்கதானால் அவர்கள் என்னுடனே கூட வரலாம் நான் மக்கதோனியா நாட்டின் வழியாய் போகிறபடியால் மக்கதோனியா நாட்டை கடந்த பின்பு உங்களிடத்திற்கு வருவேன் நான் எங்கே போனாலும் நீங்கள் என்னை வழி நான் உங்களிடத்தில் சில காலம் தங்க வேண்டியதாக இருக்கும் ஒருவேளை மழைக்காலம் முடியும் வரைக்கும் இருப்பேன் இப்பொழுது வழி பிரயாணத்திலே உங்களை கண்டுகொள்ள மாட்டேன் கர்த்தர் உத்தரவு கொடுத்தால் உங்களிடத்தில் வந்து சில காலம் தங்கியிருக்கலாம் என்று நம்புகிறேன் ஆகிலும் பெந்தகோஸ்தே பண்டிகை வரைக்கும் இபேசு பட்டணத்தில் இருப்பேன் ஏனெனில் இங்கே பெரிதும் அனுகூலவுமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது விரோதம் செய்கிறவர்களும் அநேகர் இருக்கிறார்கள் தீமத்தையோ உங்களிடத்திற்கு வந்தானே யாகில் அவன் உங்களிடத்தில் பயமில்லாமல் இருக்க பாருங்கள் என்னைப் போல அவனும் கர்த்தருடைய கிரையை நடப்பிக்கிறானே ஆனபடியினால் ஒருவனும் அவனை அற்பமாக எண்ணாதிருப்பானாக சகோதரரோட கூட அவன் வருகிறதற்கு நான் காத்திருக்கிறபடியால் என்னிடத்தில் வரும்படிக்கு அவனை சமாதானத்தோட வழி சகோதரனாகிய சகோதரனாகி குறித்தோ குறித்தோவெனில் சகோதரனுடைய கூட உங்களிடத்தில் வரும்படிக்கு அவனை மிகவும் வேண்டிக் கொண்டேன் ஆகிலும் இப்பொழுது வர அவனுக்கு மனதில்லை அவனுக்கு நற்சமயம் உண்டாயிருக்கும்போது வருவான் விழித்திருங்கள் விசுவாசத்திலே நிலைத்திருங்கள் இருங்கள் திடன் கொள்ளுங்கள் உங்கள் காரியங்களெல்லாம் அன்போடு செய்யப்படப்படுவது சகோதரரே தேவானுடைய வீட்டார் அகாய நாட்டிலே முதற் பலனானவர்கள் என்றும் பரிசுத்த வான்களுக்கு ஊழியம் செய்யும்படிக்கு தங்களை ஒப்புவித்திருக்கிறார்கள் என்றும் அறிந்திருக்கிறீர்களே இப்படிப்பட்டவர்களுக்கும் உடன் வேலையாட்களாய் பிரயாசப்படுகிற மற்ற யாவருக்கும் நீங்கள் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன் தேவான் பொருத்தநாத்து அகாயுக்கு என்பவர்கள் வந்ததற்காக சந்தோஷமாயிருக்கிறேன் நீங்கள் எனக்கு செய்ய வேண்டியதாக இருந்ததை அவர்கள் செய்திருக்கிறார்கள் அவர்கள் என் ஆவிக்கும் உங்கள் ஆவிக்கும் ஆறுதல் செய்தார்கள் இப்படிப்பட்டவர்களை அங்கீகாரம் பண்ணுங்கள் ஆசியா நாட்டிலுள்ள சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள் ஆக்கில்லாவும் ட்ரிஸ்கில்லாலும் தங்கள் வீட்டிலே கூடுகிற சபையோடும் கூட கர்த்தருக்குள் உங்களை மிகவும் வாழ்த்துகிறார்கள் சகோதரர் எல்லாரும் உங்களை வாழ்த்துகிறார்கள் ஒருவர் பரிசுத்த மொத்தத்தோடே வாழ்த்துங்கள் பவுலாக்கிய நான் என் கையெழுத்தாலே உங்களை வாழ்த்துகிறேன் ஒருவன் கத்தராகி இயேசு கிறிஸ்துவனிடத்தில் அன்பு கூறாமற் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன் கத்தர் வருகிறார் கத்தராகி இயேசு கிறிஸ்துவனுடைய கிருவை உங்களுடனே கூட இருப்பதாக இயேசு கிறிஸ்துவுக்குள்ளான என்னுடைய அன்பு உங்கள் கூட இருப்பதாக ஆமேன்